குரு வாழ்க, குருவே துணை. வாக்குசித்தி ஜோதிட கண் கீதாவின் இனிய காலை வணக்கம். இவ்வளவு நாள் பதிவுகள் மூலியமாக டாரட் பிரசனத்தின் பொது பலனானது வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வீடியோ வடிவில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். அந்த முடிவில் இன்றைய முதல் நாள் பிரசன்னமானது என்ன ஒரு பொது பலனாக உங்களுக்கு வெளியிட போகிறோம் அப்படின்னா, இன்றைய கார்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த புதன்கிழமை நாளில் புதனுடைய அம்சமாக உங்களுக்கு வித்தைக்காரன் கார்டு. வித்தைக்காரன் அப்படின்னா என்னங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கு. அதாவது நல்ல வைப்ரேஷனோட ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அந்த காரியம் வெற்றி அடையும்னு சொல்லலாம். நல்ல ஒரு வைப்ரேஷனோட நேர்மறை ஆற்றலோட ஒரு செயலை இறங்கணும் அப்படின்னா நூறு சதவீதம் வெற்றின்னு சொல்லலாம். அப்போ அந்த நேர்மறை ஆற்றலோட இருக்கும்போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் கேட்கக்கூடிய விஷயங்களும் நேர்மறை ஆற்றலோட இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அது உண்மைதானே. அப்ப என்ன ஆகும், அந்த கேட்கக்கூடிய விஷயங்களும் பார்க்கக்கூடிய விஷயங்களும் இன்னும் அதிகமா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது அப்படின்னா கூட இன்னும் நூறு சதவீதம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அதுவே ஒரு நெகட்டிவை பார்க்கும்போது என்னதான் உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் கூட அதை பார்க்கும்போது அதுலேருந்து இன்னும் அதனுடைய பேலன்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஒரு நாளினுடைய மகிமை அப்படிங்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அப்ப காலையில கேட்கக்கூடிய விஷயங்கள் முக்கியமா நன்மையான விஷயங்கள், நல்ல ஒரு இயற்கை சூழல், நல்ல ஒரு வார்த்தைகள், நல்லா பிடிச்சவங்களோட பேசுறது, யாரு நம்மளுக்கு வந்து நம்மளுடைய விஷயங்களை இன்னைக்கு நான் அதை பண்ணலான்ட்டு இருக்கேன், சூப்பரா பண்ணேன், அதுக்குண்டான டைமிங் இது, இன்னைக்கு நீ இந்த வேலை முடிச்சிருப்பா, இந்த டைம்குள்ள அந்த வேலை முடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி யாரு உங்களை என்கரேஜ் பண்றாங்களோ அவங்க கூட காலையில எழுந்திரிச்ச உடனே பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை உங்ககிட்ட அதிகப்படுத்திக்கிறது. அப்போ நான் காலையில கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இது பொது பிரசனமா இருந்தாலும் கூட அதுல எதிர்மறை ஆற்றல் விஷயங்கள் கலந்தே இருக்கும், ஆனால் மறைமுகமா இருக்கும். இதை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கிற சீக்ரெட் புரியும். ஆனா நம்ம வெளியில சொல்லும் போது நேர்மறை ஆற்றல் மட்டுமே வெளியில தெரியிற மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய நுணுக்கங்கள் உள்ள கலந்திருக்கும்னு சொல்லலாம். அப்படி வந்திருக்கும் போது இன்னைக்கு வந்திருக்கிற வித்தைக்காரன் கார்டு இன்னைக்கு பொது பிரசனமா உங்களுக்கு என்ன சொல்ல போகுது அப்படின்னா, இன்னைக்கு எடுக்கக்கூடிய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் தெல்ல தெளிவா கொஞ்சம் சீக்கிரெட்டா நீங்களே தனிப்பட்ட நிலையில முயற்சி செய்து காரியத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும்.
அடுத்தது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரியும் உங்களை மாற்றிக்கக்கூடிய பக்குவ நிலைக்கு நீங்கள் வரணும்னு எடுத்துக்கலாங்க. அப்படி இருந்தால் மட்டும் இன்னைக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு இன்ப சுற்றுலா, ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்ல உங்களுடைய மனசை அலைப்பாய விடுறது, முக்கியமாக சிரிப்புக்கு, குழந்தைகளோட விளையாட்டுத்தனத்துக்கு, சின்ன சின்ன ஒரு சுற்றுலாக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுடைய மனதை அர்ப்பணிக்கிறது. சொல்லப்போனால் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியில போறீங்க, ஒரு நபரை சந்திக்க போறீங்க. ஆனால் இடையில ஏதாவது ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இருக்கட்டும், எப்போவுமே ஒர்க்கு ஒர்க்குன்னு நம்ம ஓடிக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இங்கே உட்காந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இந்த ஒரு இயற்கை சூழலை ரசிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் ஒதுக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. ஆனால் பார்த்து இதில் வந்து உங்களுடைய தொழிலுக்கோ இல்லை ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போதோ வந்து அதை நிதானமாக கொண்டுட்டு போய்க்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு யாராவது ஒரு நபர்களிடம் நீங்கள் பாராட்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. முக்கியமாக உங்களுடைய டேலண்ட்டுக்காக மட்டும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாப் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டூ ஹவர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு டார்கெட்டை ஒரு ஆஃப் அன் ஹவர்ஸோ ஒன் ஹவர்ஸில் முடிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு பாராட்டு வாங்குவீங்க. இதே ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஆசிரியர்கிட்ட வந்து பாராட்டு வாங்கக்கூடிய நிலை கட்டாயம் ஏற்படும்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கான நாள். உங்களோட ஃப்ரீடமையும் அனுபவிச்சுட்டு உங்களுடைய வேலையிலையும் தெள்ள தெளிவாக கொண்டுட்டு போயிட்டு வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி.